Milky Mist, sweet and condensed milk.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நீட் விலக்கு தொடர்பான அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறுகிறது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில். இந்த சூழ்நிலையில் தான் நேற்று ஒரு முன்னுதாரணமான ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. தமிழக ஆளுநர் நிலுவையில் வைத்திருந்த பத்து மசோதாக்களுக்கு உச்ச நீதிமன்றமே ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. ஆளுநருடைய செயல் சட்ட விரோதம் என்றும் குறிப்பிட்டிருக்கிறது. ஆக இந்த தீர்ப்பின் அடிப்படையில் நீட் விலக்கு தொடர்பான முன்னெடுப்புகளை நாம் முன்னெடுக்கலாமா சட்ட ரீதியாக? இதற்கு குடியரசுத் தலைவருக்கும் ஆஹ் நீதிமன்றம் கூறிய அந்த கால வரையறையோ அவர்களுடைய அதிகாரத்தை கேள்விக்குறியாக்குவதோ அது சரியானதாக இதுல வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இதை தாண்டி முக்கியமானதாக இந்த பத்து மசோதாக்கள் அப்படிங்கிறதுக்குள்ளேயே கைதிகளுடைய விடுதலை, டிஎன்பிசி உடைய நியமனம், அதிமுக ஊழல் வழக்கு இதுவும் இதில் சேர்ந்திருக்கிறது இந்த பெட்டிஷன்லயே. அப்ப இந்த மசோதாவுக்கு கொடுத்த இந்த தீர்ப்பு இதற்கும் உடன்பட்டு வருமா அப்படிங்கிற நிறைய கேள்விகள் இருக்கு. இதை பற்றி விரிவாக நம்மிடம் பேச இருக்கின்றார் தோழர் maruthaiyan அவர்கள். வணக்கம்,
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கிறேம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கிறேன். நிறைய கேள்விகள் நான் ஓப்பன்ல நிறைய நீண்ட ஒரு அறிமுகமே கொடுத்துட்டேன்.
சொல்லுங்க. சரி,
நிறைய கேள்விகள் இருக்கு இந்த வந்திருக்க தீர்ப்பை ஒட்டி.
நல்லதுதான்.
இதற்கான தெளிவு நம்ம மக்களுக்கு கண்டிப்பா கொடுக்கணும். நேத்து நீங்க அந்த தீர்ப்பு வந்த உடனேயே நீங்க ட்வீட் பண்ணியிருந்தீங்க இந்த நீட்டு தொடர்பாக. அது கன்கரண்ட் லிஸ்ட்ல இருந்தாலும் இந்தந்த விஷயங்களை இதெல்லாம் வந்து இன்க்ளூடடா அப்படிங்கிற நிறைய ஒரு சந்தேகத்தையும் கிளப்பி இருந்தீங்க. திமுக எம்பி வில்சன் அவர்களும் அது தொடர்பாக இப்ப தகவல்களை கூறியிருக்கிறார். ஆக நம்ம இதுல இருந்தே போயிடுவோம், இந்த தீர்ப்புல இருந்தே ஆரம்பிப்போம். இந்த தீர்ப்பின் முக்கியத்துவம் என்னவாக இருக்கிறது?
இந்த தீர்ப்பு மிக முக்கியமான தீர்ப்பு. அதை பல வல்லுநர்களும் சொல்லியிருக்கிறாங்க. முக்கியமா எஸ் ஆர் பொம்மை தீர்ப்புக்கு பிறகு, எஸ் ஆர் பொம்மை தீர்ப்பு என்பது முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை பயன்படுத்தி எந்த மாநிலத்தை வேண்டுமானாலும் கலைக்கலாம் என்று ஒரு நிலைமை இருந்த போது அதற்காக வந்த தீர்ப்பு எஸ் ஆர் பொம்மை. எஸ் ஆர் பொம்மை வந்த பிறகு அந்த மாதிரியான நடவடிக்கைகள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. இப்போ இந்த தீர்ப்பு இதனுடைய முக்கியத்துவம் என்ன? இப்போ இதை பொதுவா எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, RN Ravi ரொம்ப அடாவடி பண்ணிட்டு இருந்தாரு. ரொம்ப ஒரு ஐந்து நாலு ஆண்டுகளாக அவர் ஆடாத ஆட்டம் இல்லை, அதுக்கு வந்து ஒரு முடிவு வந்திருக்கு என்ற அளவில் இதை வந்து புரிஞ்சுக்கிறாங்க. நான் அது RN Ravi யோட பிரச்சனை மட்டும் அல்ல என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். அதாவது பாரதிய ஜனதா கட்சி, குறிப்பா மோடி அரசு என்ன செஞ்சிட்டு இருக்குது, இந்த RN Ravi எழுப்புகின்ற இந்த பிரச்சனையினுடைய சாராம்சம் என்ன?
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு சட்டம் இயற்றினால் அந்த சட்டத்தை நியமன பதவியில் இருக்கின்ற நான் முடக்கி வைப்பேன் அப்படின்றதுதான் RN Ravi சொல்லக்கூடிய விஷயம். அப்ப தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை காட்டிலும் எனக்கு அதிகாரம் இருக்குது கவர்னருக்கு என்பதும் ஆளுநர் ரவி வந்து இத்தனை நாளா சொல்லிட்டு இருந்தாரு. இந்த காரியத்தை மோடி அரசு பல கோணங்கள்ல அமல்படுத்திட்டு வருது. இப்போ பாயிண்ட் இதுல என்ன அப்படின்னா, நம்ம பேசும்போது மாநில உரிமை நிலைநாட்டப்பட்டு விட்டது அப்படி சொல்றோம், அது உண்மைதான். ஆனா ஆக்சுவலா ஜனநாயகம் மக்களின் வாக்குரிமை என்பதற்கு அர்த்தம் கிடையாது. நீ பிஜேபிக்கு ஓட்டு போடலன்னா நீ யாருக்கு ஓட்டு போட்டாலும் அந்த ஆட்சியை நான் இந்தந்த வழியில எல்லாம் முடக்குவேன். அதுல கடைசி அஸ்திரம் தான் RN Ravi. எதுவுமே செல்லுபடி ஆகலைன்னா RN Ravi. அந்த காரியம் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல ஏன் தீர்ப்பு வந்திருக்கு? உச்சநீதிமன்றம் ஒரு ஜனநாயகத்தை நிலைநாட்டி விட்டதாக எல்லாரும் சொல்றாங்க, உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா பல வழக்குகள் எடுத்துங்க, வேளாண் சட்டங்கள் அது முழுக்க முழுக்க மாநில பட்டியல், அதை உச்சநீதிமன்றம் உடனே தடுத்திருக்க முடியும், ஆனா தடுக்கல. ஆர்டிகல் த்ரீ பிப்டி சிக்ஸ் எப்படி தீர்ப்பு கொடுத்தது நம்ம பார்த்தோம். பாப்ரி மஸ்ஜித் தீர்ப்பு எப்படி வந்தது பார்த்தோம். மகாராஷ்டிரால ஷிண்டே குரூப் விலைக்கு வாங்கப்பட்டது, அந்த தீர்ப்பு எப்படி வந்தது நம்ம பார்த்தோம். சிஏஏ பெண்டிங் இருக்கிறது நமக்கு தெரியும், பெகாசிஸ் பெண்டிங் இருக்குது நமக்கு தெரியும். இத்தனையும் தாண்டி இந்த வழக்கில் உச்ச நீதிமன்றம் இப்படி வந்து கடுமையாக நடந்து கொண்டிருப்பதற்கு என்ன காரணம்னு நான் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன். என்ன யோசிச்சு பார்த்தேன்னா,
கண்டிப்பா கண்டிப்பா யோசிக்க வேண்டிய விஷயம்.
ஏன் அப்படின்னு யோசிச்சு, ஆமா யோசிச்சு பார்த்தேன். ஒரு ஜனநாயக உணர்வு மேலிட்டு விட்டதா உச்ச நீதிமன்றத்துக்கு அப்படின்னு யோசிச்சா என்ன ப்ராப்ளம்னு கேட்டாக்கா, நாலு ஆண்டுகளா ரவி வந்து இந்த மாதிரி தண்ணி காட்டிட்டு இருக்காரு, வழக்குகள் போகுது அங்க. இப்ப அதுல என்ன இருக்குது, ஆஸ் சூன் ஆஸ் அப்படின்னு இருக்குது. ஆஸ் சூன் ஆஸ்னாக்கா குறைஞ்சது ஒரு எலிமெண்டரி ஸ்கூல் படிச்ச பையன் இல்ல ஹை ஸ்கூல் படிச்ச பையனை கேட்டாக்கா கூடிய அளவு விரைவில் அப்படின்னு தான் அர்த்தம் இதுக்குன்னு சொல்லுவாங்க. இந்த ஆஸ் சூன் ஆஸுக்கு இப்படி ஒரு அர்த்தம் இருக்குது, நீங்க கிடப்புல போடுறீங்கன்ற கேள்வியை உச்சநீதிமன்றம் எப்போ கேட்டிருக்க முடியும். ஆனா பார்த்து செய்யுங்க, முதல்வரோட பேசுங்க, ஒரு டீ சாப்பிட்டு பேசக்கூடாதா, இப்படி பலவிதமா வந்து உச்சநீதிமன்றம் கேட்டு பார்த்தது. எல்லாத்துக்கும் சிகரம் வைத்தார் போல பஞ்சாப் விஷயத்துல நடைபெற்ற அந்த தீர்ப்புல அதுல இந்த இரண்டு நீதிபதிகள் அமர்வுல இருக்கிற பார்திவாலா அதுலயும் இருக்காரு, தலைமை நீதிபதி சந்திரசூட், பார்திவாலா, அப்புறம் இன்னொரு நீதிபதி. அதுல திருத்தமாக சொல்லியிருக்குது ஆளுநருடைய அதிகாரம் என்னன்னு. இப்ப அதெல்லாம் சொன்ன பிறகும் கூட நீ வந்து மாநில அரசை மதிக்கல அப்படின்றது இருக்கட்டும், எங்களையே மதிக்கல அப்படின்றத இப்ப உச்ச நீதிமன்றத்தோட பிரச்சனை. இந்த கிராமத்து நாட்டாமையில ரவுடி பசங்களை நாட்டாமை பண்ணும்போது கட்டுப்பட மாட்டாங்க, அப்புறம் நாட்டாமைக்கு என்னடா மரியாதை அப்படின்னு கேட்பாங்க. அந்த லெவலுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து நீதி நம்ம ஆளுநர் வந்து தள்ளிட்டு போயிட்டார், ஒரு எண்டுக்கு தள்ளிட்டார். இப்ப இதை சொல்வதை தவிர எங்களுக்கு வேற வழி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க நீதிபதிகள். அதனாலதான் இந்த தீர்ப்பு வந்திருக்குது. எப்படி இருந்தாலும் இது ஒரு மிகப்பெரிய வெற்றி. இந்த வெற்றிக்கு ஆன பெருமை முற்றிலுமாக திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு தான் சேரும். விடாப்பிடியாக நீதிமன்றம் எப்படி இருக்குதுன்னு எல்லாம் தெரிஞ்சும் கூட விடாப்பிடியான ஒரு போராட்டம் நடத்தி இறுதியில் இந்த வெற்றியை சாதித்து கொடுத்திருக்கிறது. இது தமிழ்நாட்டுக்கான வெற்றி அல்ல, மொத்த இந்தியாவுக்கான கூட்டா கூட்ட அரசுக்கான வெற்றி என்று முதல்வர் சொல்லி இருப்பது முற்றிலும் பொருத்தம்.
சரி, இதுல ஆளுநர் என்னென்ன தவறு பண்ணியிருக்கிறார்? நாட்டாமையே கோவப்படுற அளவுக்கு அப்படின்னு நீங்க ஒரு வார்த்தை சொல்றீங்களா, அந்த மாதிரி என்ன தவறு தவறு மிகப்பெரிய தவறு பண்ணியிருக்கார்?
ஆமா, ஆஹ் ஒண்ணு வந்து அன்டியூலி லாங் பீரியட் ஆஃப் டைமுக்கு இதை பெண்டிங் வச்சிருக்காரு, நம்பர் ஒன். அடுத்தது scant respect shown by the governor to the decision of this court in Punjab case. எங்களுக்கு மரியாதையே கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ரெண்டாவது காரணம். மூணாவது காரணம், other extraneous considerations that appear to be writ large in discharge of his functions. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவருடைய கடமைகளை செய்வதில் இதுல இருக்கிற பிரச்சனைகளை, சம்பந்தப்பட்ட பில்லுல இருக்கிற பிரச்சனை, அதுல உள்ள கருத்து வேறுபாடு என்ன ஏதுன்றதை தாண்டி இதற்கு அப்பாற்பட்ட வேறு விவகாரங்கள் அடிப்படையில் கவர்னர் முடிவெடுப்பதாக எங்களுக்கு தெரிகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை இன்னொரு விஷயம், இன்னொரு ஆங்கிள்லையும் சொல்லியிருக்கிறாங்க. Governor not give ephemeral political considerations. எஃபெமரல்னாக்கா தற்காலிக ஆதாயங்களை மனதில் வைத்து ஆளுநர் முடிவெடுக்க கூடாது. இதை விட பச்சையா சொல்வதற்கு எதுவும் இல்லை. இந்த காரணங்களின் அடிப்படையில இது வந்து சட்ட ரீதியாக செல்லாது அப்படின்னு திருத்தமா சொல்லியிருக்காங்க. நான் எஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னாக்கா லீகலி இன்வேலிட். இது ரொம்ப முக்கியமானதுங்க. ஒருவேளை இந்த பத்து பில்லு மேல குடியரசுத் தலைவர் நான் ஏதோ ஒரு முடிவு எடுத்து எழுதி வச்சிருக்கிறேன், இன்னும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு அனுப்பல, கவர்னர் செஞ்சது கரெக்ட் தான் அப்படின்னு ஒருவேளை எழுதி வச்சிருந்தாலும் எப்படி கவர்னர் முடிவு செல்லாதோ அது போல குடியரசுத் தலைவர் ஒருவேளை எடுத்திருந்தால் அப்படி எடுத்திருக்கக்கூடிய முடிவும் செல்லாது, லீகலி இன்வாலிட் என்று சொல்லி இருக்கு நீதிமன்றம்.
சரி, அத அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, நீட்டு விலக்கு மசோதா அதை ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்தார். இப்போ குடியரசுத் தலைவர் இந்த மசோதாவை நான் ஒப்புதல் வழங்க முடியாதுன்னு சொல்லி திருப்பி அனுப்பி விட்டார் அப்படின்னு சட்டப்பேரவையிலே முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அப்ப ஜனாதிபதி திருப்பி அனுப்பி விட்டார்.
ம்
அப்ப இந்த அடுத்த கட்டமா நம்ம ஒரு சட்ட போராட்டம் நடத்துறோம் நீட் விலக்கு மசோதாவுக்கு, நீட் விலக்கு வேணும் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் இப்ப தீர்ப்பு கொடுத்திருக்கு. நம்ம சட்ட போராட்டம் நடத்துறோம். இதற்கு இடையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னவாக இருக்கும், சிக்கல்கள் என்னென்னவாக இருக்கும் நமக்கு?
இது முக்கியமான கேள்வி. இது செய்ய முடியும் என்பது என்னுடைய கருத்து. அதற்கு முன்னால இந்த நீதிமன்ற தீர்ப்பு இருக்கு இல்லையா, இது ஆர்டிகிள் ஒன் ஃபார்ட்டி டூல உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்கிற சிறப்பு அதிகாரத்தின் மூலம். அந்த சிறப்பு அதிகாரம் என்னன்னா, ஒரு பிரச்சனையில் நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்ற நோக்கத்திற்காக நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்துக்கு அப்படி ஒரு தீர்ப்பு வழங்குவதற்கான அதிகாரம். இது வேற ஏதாவது கேஸ்ல இது மாதிரி செஞ்சிருக்காங்களான்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு வழக்குல செஞ்சிருக்காங்க. ஒண்ணு, யூனியன் கார்பைடு போபால் விஷவாயு விபத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கொடுக்காமல் யூனியன் கார்பைடு நிறுவனம் பல வழக்குகள் போட்டு அதை இழுத்தடிச்சிட்டு இருந்தாங்க. இப்படி இழுத்தடிக்கிறத அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட சில ஆயிரம் கோடி ரூபாய்கள் கொடுத்து ஆகணும் என்று உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குது. அது ஒன் ஃபார்ட்டி டூல தான் கொடுக்குறாங்க. அதுபோல இந்தியா முழுதும் ஆஹ் இந்த ரிமாண்ட் பிரிசனர்ஸ் சொல்றாங்க இல்லையா, விசாரணை கைதிகள், அவங்க வந்து ஒரு கேஸ்ல வந்து தண்டனை காலம் என்னவோ அதையும் தாண்டி பல ஆயிரக்கணக்கான விசாரணை கைதிகள் சிறையில் இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஸ்டேட்டா விசாரணை அது எவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னு கேட்டு, ஏன்பா வச்சிருக்கீங்கன்னு கேட்டு விசாரிச்சு விசாரிச்சு இதுல ஒரு முடிவுக்கு வரல என்பதனால் சுப்ரீம் கோர்ட் ஒரு உத்தரவு பிறப்பிக்குது. யாரெல்லாம் அப்படி அந்த என்ன குற்றம் இழைத்தார்களோ அதற்குரிய தண்டனை காலத்துக்கு அதிகமாக உள்ள இருக்கிறாங்களோ விசாரணை கைதியா, அத்தனை பேர் ரிலீஸ் அப்படின்னு உத்தரவிடுறாங்க. இதுவும் ஒன் ஃபார்ட்டி டூ தான். அப்படி ஒன் ஃபார்ட்டி டூல போட வேண்டிய அளவுக்கு கவர்னருடைய நடவடிக்கை, அதாவது யூனியன் கார்பைடு செய்ததை போல அல்லது போலீசார்கள் நாடு முழுவதும் செய்து வந்த அராஜகத்தை போல ஒரு அராஜகம் தான் கவர்னர் செய்து வந்தது. அதை தலையிட்டு நீதியை நிலைநாட்டணும் ஒன் ஃபார்ட்டி டூல வந்துட்டாங்க. சரி, ஓகே. இப்போ நீட்டுக்கு இது பொருந்துமா என்ற கேள்வி. இப்போ நம்ம என்ன செய்யணும், இந்த தீர்ப்புல இவங்க செய்த தவறை பற்றி ஒண்ணு சொல்றாரு. மையமான விஷயம் என்ன மையமான விஷயம்? இப்போ ஒரு பில்ல வந்து மா மாநில சட்டமன்றம் ஆளுநருக்கு அனுப்புது. ஆளுநருக்கு அதுல கருத்து வேறுபாடு இருக்குது அப்படின்னு சொல்லி கருத்து வேறுபாடை அவர் இங்க தெரிவிக்கணும், யார் சட்டமன்றத்துக்கு தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னால் அவங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்றத சொல்றாரு. அதாவது மூணு மாசத்துக்குள்ள தெரிவிக்கணும், அது மாதிரி தெரிவிப்பது இது டைம் லிமிட், அதை இவர் தாண்டிட்டாரு. அடுத்தது வந்து வித்ஹோல்டு பண்ணிட்டு குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறாரு அப்படின்னா ஒரு மாசத்துல அதை செய்யணும். ஆனால் சட்டமன்றத்துக்கு திருப்பி அனுப்பிட்டு அவங்க அதே மசோதாவை கமா செமிகோலன் மாறாம திரும்ப அப்பட்டு அனுப்பி வைக்கும் போது குடியரசுத் தலைவருக்கு அனுப்புகின்ற அதிகாரம் உனக்கு கிடையாது, அது முறைகேடு, அது ஆர்டிகிள் டூ ஹண்ட்ரடுக்கு எதிரானது. இதுதான் அவர் பண்ண தப்பாக மிக மையமா இந்த பத்து பில்லையும் சுட்டி காட்டுறது. இப்போ நீட்டுல என்ன நடந்திருக்கு பார்ப்போம். நீட் வந்து முதல்ல பதிமூணு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அசம்பிளியில பாஸ் பண்ணி ஆளுநருக்கு அனுப்புறாங்க. RN Ravi வந்து என்ன செய்யறாரு அப்படின்னாக்கா, பிப்ரவரி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் இருபத்தி ஒண்ணுல அனுப்புறத பிப்ரவரி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல, அதாவது நூத்தி நாற்பத்தி ஒரு நாட்கள் அதை போட்டு உட்கார்ந்து இருந்துட்டு அதுக்கப்புறமா சட்டமன்றத்துக்கு அனுப்புறாரு. சட்டமன்றம் அடுத்த ஒரு வாரத்துல அதே பில்ல திரும்ப நிறைவேற்றி பிப்ரவரி எயிட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவருக்கு அனுப்பி வைக்குது. அதை வாங்கி ஒரு எழுபத்தி மூணு நாளைக்கு வச்சிருக்காரு. வச்சிருந்து ஏப்ரல் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறாரு. குடியரசுத் தலைவர் அதை வாங்கி கிட்டத்தட்ட மூணு வருஷம் வச்சிருக்கிறாங்க, மூணு ஆண்டுகள் கிட்டத்தட்ட. நாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் நான் இதுக்கு வந்து ஒப்புதல் அளிக்க முடியாது அப்படின்னு இப்போ ஏப்ரல் நாலாம் தேதி சொல்றாங்க. இப்போ இதுல என்ன விஷயம் அப்படின்னு சொன்னாக்கா, என்ன கவர்னர் இதில் செய்திருக்கிறாரோ அதையே தான் நீட் விஷயத்தில் அவர் செய்திருக்கிறார். இப்ப என்ன பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னாக்கா, இப்ப செய்திருப்பது குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி அவங்க ஒரு முடிவு சொல்லிட்டாங்க என்பதுதான் இதுல உள்ள டிஃபரன்ஸ். மற்றபடி ஆளுநர் சட்டவிரோதமாக நான் எஸ்ட்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா, லீகலி இன்வாலிட் என்று, நான் அப்படி செய்திருக்கிற அத்தனை தவறுகளையும் நீட் விஷயத்திலும் அவர் செய்திருக்கிறார். இருந்த போதிலும் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுத்துட்டாரு, அதுக்கு ஆளுநர் சொன்னதுக்கு ஒப்புதல் கொடுத்திருக்காரு. இப்ப குடியரசுத் தலைவரை நீதிமன்றம் கேள்விக்குள்ளாக்க முடியுமா உச்ச நீதிமன்றம் அப்படின்றது ஒரு கேள்வி. அந்த கேள்வியில ரெண்டு ஆட்சேபங்களை பொதுவா எழுப்புறாங்க. ஒரு ஆட்சேபம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, ஒண்ணு வந்து இது கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்குது. கரண்ட் லிஸ்ட்ல இருக்கிறதுனால இதை வந்து ஒத்திசைவு பட்டியல், ஒத்திசைவு பட்டியல் ஒரு விஷயம் இருக்கும்போது அதுல ஒன்றிய அரசு கொண்டு வருகின்ற சட்டத்துக்கு மாநில அரசு கொண்டு வருகின்ற சட்டம் முரணாக இருக்குமானால் ஒன்றிய அரசின் சட்டம் தான் மேலாண்மை வகிக்கும் அப்படின்னு இருக்கிறதுனால நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது, ஒன்றிய அரசே இதை ஒத்துக்கொண்டால் ஒழிய நாம் எதுவும் செய்வதற்கு இல்லை அப்படின்றது ஒரு ஆர்குமெண்ட். இன்னொரு ஆர்குமெண்ட் என்ன அப்படின்னு கேட்டாக்க, இப்போ குடியரசுத் தலைவருக்கு ஒரு அதிகாரம் இருக்கு, article two fifty four subsection two. இந்த டூ பிப்டி ஃபோர்ன்றது ஒன்றிய அரசின் மேலாண்மை மிக்க அதிகாரத்தை குறிப்பிடுவது. சப்செக்ஷன் டூ என்பது குடியரசுத் தலைவரின் அதிகாரத்தை குறிப்பிடுவது. இந்த குடியரசுத் தலைவர் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தியதை உச்ச நீதிமன்றம் கேள்விக்குள்ளாக்க முடியுமா? நான் படித்த வரையில், நான் வந்து வக்கீல் கிடையாது, நான் படிச்சு தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் ஆஹ் வேற பல தீர்ப்புகள்ல வேற பல தீர்ப்புகள்ல என்ன சொல்றாங்கன்னாக்கா, அந்த முடிவு ஆர்பிட்ரரியா இல்லாம இருக்கணும், ஒருதலை பட்சமாக இல்லாமல் இருக்க வேண்டும். எந்த முடிவு? குடியரசுத் தலைவர் எடுக்கின்ற முடிவு. ரெண்டாவது, அது போனஃபைடா இருக்கணும், நேர்மையாக எடுக்கப்பட்ட நடவடிக்கையாக இருக்க வேண்டும். மூணாவது, அதுல வயலேஷன் ஆஃப் கான்ஸ்டிடியூஷனல் பிரின்சிபிள்ஸ் அப்படி ஒண்ணு இருக்கக்கூடாது. இந்த மூணா சொல்றாங்க. இப்போ violation of constitutional principle governor செஞ்சதுல இருக்குது. கவர்னர் வயலேட் பண்ண பிறகுதான் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருக்காரு. கவர்னர் போனஃபைடா இந்த முடிவை எடுக்கல, எக்ஸ்டர்னல் கன்சிடரேஷன்ஸ், எஃபரமல் ரீசன்ஸ், இதன் காரணமா இவர் எடுத்திருக்காரு என்று தீர்ப்புல தெளிவா குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால இது போனஃபைட் கிடையாது. மூணாவது ஆர்பிட்ரரி, இது ஒருதலை பட்சமாக எடுக்கப்பட்ட முடிவு. அப்போ ஆளுநர் இத்தனை தவறையும் செய்திருந்தும் குடியரசுத் தலைவர் டிஸ்பைட் that அதை வந்து ஒப்புதல் கொடுத்திருக்கிறாங்க. ரெண்டாவது, இந்த நீட் விலக்கு மசோதா அப்படின்றது ஒரு ரீசன்ட் லா, காரண காரியங்களை விளக்கி கொண்டு வரப்பட்ட சட்டம். ஏ கே ராஜன் கமிட்டி ஒண்ணு போட்டு நீட் அமல்படுத்தின பிறகு எப்படி அரசு பள்ளி மாணவர்கள், பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் அவங்க எல்லாம் படிக்க முடியல, இந்த விளக்கம்லாம் சொல்லியிருக்கு. இதுல இப்ப ஏ கே ராஜன் குழு அறிக்கைக்கு பிறகு எண்ணற்ற எவிடன்ஸ் இருக்குது. அப்ப குடியரசுத் தலைவர் ஒரு முடிவு எடுக்கும் போது அது ரீசன்ட் டெசிஷனா இருக்கணும். ஏற்கனவே ஆளுநர் இது எதுலையுமே வந்து அப்ளிகேஷன் ஆஃப் மைண்ட் இல்லை, எதையும் பரிசீலிக்கல. அதை வாங்கி அதுல வந்து காலம் கடந்து இன்றைக்கு உச்சநீதிமன்றம் கொடுக்கின்ற எல்லா வழிகாட்டுதலையும் அவர் மீறி இருக்கிறார். அப்படி மீறி அனுப்பப்பட்ட அதை எந்த பரிசீலனையும் இல்லாமல் குடியரசுத் தலைவர் ஏற்றிருக்கின்ற காரணத்தினால் இதை வந்து இந்த தீர்ப்பின் அடிப்படையிலேயே உச்ச நீதிமன்றத்தில் நம்ம வந்து சேலஞ்ச் பண்ணலாம் என்பதுதான் என்னுடைய கருத்து. சொல்லுங்க.
இப்ப இதுல வந்து ஜனாதிபதி அவர்கள் திருப்பி அனுப்பிட்டாங்க. இதே அவர் நிலுவையில வைத்திருக்கும் போதே இந்த தீர்ப்பு நமக்கு வந்திருக்கு, உச்ச நீதிமன்ற தீர்ப்பு அப்படின்னா அது வேறு விதமாக கூட மாறி இருக்குமா? இப்ப இவர் எப்படி நிலுவையில வைத்திருந்தாரோ அது மாதிரி கால அவகாசம் இல்லை, இந்த இதை கூட நம்ம சேலஞ்ச் பண்ணிருக்க முடியுமா? இப்ப அவர் திருப்பி அனுப்பிட்டார் அப்படிங்கிறது ஒண்ணு.
உண்மைதான்.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க சொல்ற அந்த மூன்று விதிகள், போனஃபைடா இருக்கணும், கான்ஸ்டிடியூஷனை மீறக்கூடாது, இதெல்லாம் ஆளுநரை பொறுத்து தான் நம்ம இப்ப பேசுறோம். இப்ப இது இது ஆளுநர் அதன்படி நடக்கவில்லை அப்படிங்கிறது இருக்கு. ஆனா இது அப்படியே பாஸ் ஆகி அங்க போயிருச்சு, ஜனாதிபதி கிட்ட போயிருச்சு. அவருக்கு இது அப்ளிகபிள் ஆகுமா?
இப்போ ஒரு குடியரசுத் தலைவருடைய அதிகாரம் என்பது என்ன அப்படின்னு ஒரு கேள்வி. ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறோம், எஸ்ஐ வந்து லாக்அப்ல அடிக்கிறாரு, துன்புறுத்துறாரு, டார்ச்சர் பண்றாரு, முறைகேடா சட்டவிரோதமா நடந்துக்கிறாரு. அதை பத்தி ஒரு எஸ்பிக்கு நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். கம்ப்ளைண்ட் வாங்கி வச்சிருந்துட்டு ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு எஸ்பின்னு வச்சுக்குவோம். இப்ப எஸ்பி மேல தப்பு கிடையாது, எஸ்ஐ தானே இதெல்லாம் பண்ணியிருக்காரு. இப்ப நீதிமன்றத்துக்கு இது போச்சுன்னாக்கா அந்த நீதிமன்றம் எஸ்ஐயை மட்டும்தான் கண்டிக்குமா? இந்த பிளாக்ரண்ட் வயலேஷன்ஸ் எல்லாம் தெரிந்தும் கூட அதன் மீது நடவடிக்கை எடுக்காத எஸ்பியையும் கண்டிக்குமா? எஸ்பியையும் கண்டிக்கும். ஆனா குடியரசுத் தலைவருக்கு பொருந்துமா? அதனால இப்ப நீங்கள் சொல்வது போல ஒருவேளை குடியரசுத் தலைவர் இதற்கு ஒப்புதல் கொடுக்காமல் வச்சிருந்தாங்கன்னாக்கா இதுல தீர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகம். இப்ப நம்ம எடப்பாடி பழனிசாமியோ மற்றவர்களோ சொல்றது மாதிரி இது ஒரு ஜோக்கெல்லாம் கிடையாது. எப்படி நீங்க நீட் எடுப்பேன்னு சொன்னீங்க என்ன என்ற ஒரு ஏதோ வேடிக்கை போல பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது வந்து ரொம்ப பொறுப்பற்ற ஒரு பேச்சு. அது ஒரு சீரியஸான ஒரு போராட்டத்தை திராவிட முன்னேற்ற கழக அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. இது திமுக பிரச்சனை இல்லை, தமிழ்நாட்டின் பிரச்சனை. தமிழ்நாட்டின் பிரச்சனை மட்டுமல்ல, மாநில உரிமைகள் பிரச்சனை. மாநில உரிமை பிரச்சனை மட்டும் அல்ல, வாக்களிக்கின்ற மக்களின் ஜனநாயக உரிமை, தேர்ந்தெடுக்கும் அரசுக்கு அதிகாரம் வேணும், அதுக்குதான் ஓட்டு போடுறோம் என்பதையே கேள்விக்குள்ளாக்குகின்ற ஒரு பிரச்சனை என்பதை புரிந்து கொள்ளாமலும் அலட்சியமாகவும் தங்கள் நலனுக்காக அதிமுக போன்ற கட்சிகள் பேசுகின்றன. இதை அவர்கள் உணர வேண்டும்.
நிறைவாக நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி இந்த பெட்டிஷனோட தான் நம்ம வந்து இந்த சிறை கைதிகளுடைய விடுதலை, டிஎன்பிசியுடைய நியமனம், அதிமுக ஊழல் வழக்கு, அதற்கு அவர் அனுமதி கொடுக்காமல் ஆளுநர் வைத்திருந்தது, இதெல்லாம் தான் இந்த பெட்டிஷன்ல இதோட இருக்கு அப்படிங்கிற தகவல் இருக்கு. அப்ப பத்து மசோதாக்களுக்கு உச்ச நீதிமன்றமே ஒப்புதல் வழங்கி இருக்கக்கூடிய சூழலில் இதற்கும் ஒப்புதல் அப்படின்னு எடுத்துக்கிறதா?
இப்ப இந்த பத்து மசோதாக்கள் அடிப்படையில பதினெட்டு பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தரை நிர்ண நியமிக்கின்ற அதிகாரம் என்பது முதல்வருக்குத்தான், இந்த அரசுக்குத்தான் என்பது உறுதியாயிடுச்சு. அது வரைக்கும் ஓவர். இந்த மனுவில் வந்து இந்த நீங்க சொன்ன அந்த மூணு விஷயத்தையும் தமிழ்நாடு அரசு குறிப்பிட்டிருக்கிறது அப்படின்னு இந்தியன் எக்ஸ்பிரஸ் ரிப்போர்ட்ல தான் நான் படிச்சேன். மனுவை நான் பார்க்கல, இந்தியன் எக்ஸ்பிரஸ் ரிப்போர்ட்ல அது இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்கா இதுக்கு அப்ளை ஆகணும், அல்லது சுப்ரீம் கோர்ட்ல ஒரு ரெஃபரன்ஸ் போல இதை சொன்னால் தானாகவே அது வந்து அமலாகும். ஏன்னா இந்த பத்து பில்லு என்பதை காட்டிலும் இது குறைவான விஷயம்தான். இது இது முற்றிலும் மாநில அரசின் அதிகாரத்துக்கு உட்பட்ட மூன்று விஷயம் இது. அதனால இதுக்கு அதிக சிரமம் இல்லாமல் ஒப்புதல் கிடைக்கும், சிறை கைதிகளை விடுதலை செய்ய முடியும், ஊழல் பேர் வழிகளை கைதிகள் ஆக்க முடியும். அதற்கான வாய்ப்பெல்லாம் வந்து இதுல இருக்குதுன்னு தான் நினைக்கிறேன். டிஎன்பிஎஸ்சி அப்பாயின்மெண்ட்டும் செய்ய முடியும். அதை தமிழ்நாடு அரசு முயற்சிக்க வேண்டும். தமிழ்நாடு அரசின் வழக்கறிஞர்கள் இது குறித்த விஷயத்தை பொது வெளியில வந்து தெளிவுபடுத்தினா நல்லது. இன்னைக்கு நீட்டு தொடர்பான கூட்டத்தை முதல்வர் கூட்டி இருக்கின்ற இந்த சூழலில் இது எல்லாத்தையும் பற்றி ஒரு விளக்கம் வந்து மக்களுக்கு சொல்லணும். மிக முக்கியமாக இது திமுக அரசின் பிரச்சனை அல்ல, மாநில அரசின் பிரச்சனை மட்டுமல்ல, இது மக்களுடைய பிரச்சனை, மக்களுடைய உரிமை தொடர்பான பிரச்சனை என்பதை வந்து விரிவா நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போகணும். முக்கியமா தமிழ்நாடு கவர்மெண்ட் ஏற்கனவே O B C reservation in medical studies அட்மிஷன்ல அதை வந்து வழக்கு போட்டு நம்ம தான் வந்து பெற்றோம். இதே வந்து அது மாதிரி பெற்றிருக்கிறோம். டீலிமிட்டேஷனுக்கான முன்முயற்சியும் தமிழ்நாடு எடுத்திருக்குது. அந்த வகையில் மோடி அரசினுடைய, ஒன்றிய அரசினுடைய இந்த தாக்குதல்களுக்கு எதிராக முன்கை எடுத்து தமிழ்நாடு செயல்படுகிறது. அதற்கு தமிழ்நாட்டு மக்கள் திமுக என்ற வரம்பை தாண்டி இந்த அரசோடு உடன் நிற்க வேண்டும்.
சரி, பிரிவு நூற்று நாற்பத்தி இரண்டை அந்த சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. இத சேலஞ்ச் பண்ண முடியுமா? இப்ப ஒன்றிய அரசு நினைத்தால் சேலஞ்ச் பண்ண முடியுமா, அல்லது வேறு யாராவது?
எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு அப்படி இதுவரை சேலஞ்சு பண்ணது இல்லை, இதுவரை செய்தது இல்லை. ஆனா இந்த அரசு செய்யாதுன்னு சொல்லவும் என்னால முடியல. ஏனென்றால் டெல்லி லெப்டினன்ட் கவர்னர் இதுல தீர்ப்பு கொடுத்த மறுநாள் காலையில வந்து தனியா ஒரு ஆர்டினன்ஸ் போட்டு அதை காலி பண்ணாங்க. எலெக்ஷன் கமிஷனர் நியமனத்துல அதே தான் பண்ணாங்க. அப்புறம் இடி அதிகார நியமனத்துல அதே தான் பண்ணாங்க. அதனால இவங்க எந்த லிமிட்டுக்கு போவாங்க என்று சொல்ல முடியவில்லை. ஆனால் இதில் செய்ய மாட்டார்கள் என்று கருதுகிறேன். ஏனென்றால் நியாய உணர்ச்சியினால் அல்ல, இதை செஞ்சாக்க ரொம்ப மோசமாக மோடி அரசு அம்பலப்படும். இது தமிழ்நாட்டு பிரச்சனை மட்டுமல்ல, RN Ravi பிரச்சனை மட்டுமல்ல. இப்ப கேரளா முதல்வர் பேசியிருக்காரு, தெலுங்கானா முதல்வர் பேசியிருக்காரு, ஹேமந்த் சோரன் ரெண்டு விஷயம், மாப் லிஞ்சிங், அடித்து கொலை செய்வதற்கு எதிரான ஒரு சட்டம், அப்புறம் ஓபிசி எஸ்சி எஸ்டிக்கு இடஒதுக்கீட்டை அதிகரிப்பதற்கான சட்டம் மசோதா, இது ரெண்டும் போட்டு அந்த ஊர் கவர்னர் அதை கிடப்புல போட்டு வச்சிருக்காரு. கர்நாடகால அது மாதிரி ஒரு பதிமூணு பில் இருக்குதான். இது எல்லா மாநிலங்கள் தொடர்பான பிரச்சனை என்பதால் இதுல மோடி அரசு அவ்வளவு தைரியமாக கை வைக்கும் என்று எனக்கு தோன்றவில்லை.
பாஜக ஆளாத மாநிலங்கள்ல இதெல்லாம்.
ஆமா ஆமா ஆமா
சரி, பார்க்கலாம் சார், பொறுத்திருந்து பார்க்கலாம். கண்டிப்பாக நம்முடைய மக்களுடைய பிரச்சனைகளுக்கு விடிவு காலம் வர வேண்டும். அதற்கான சட்ட போராட்டத்தை நடத்த வேண்டும் தமிழ்நாடு அரசு. அதை பற்றிய தெளிவையும் மக்களுக்கு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது அனைவருடைய விருப்பமாக இருக்கிறது. நிறைய தகவல்களை நீங்க பகிர்ந்திருக்கிறீங்க. நன்றி சார்.
நன்றி.
Milky Mist, sweet and condensed milk.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.